அனைவருக்கும் வணக்கம். இன்று புத்தக அறிமுகத்தில் நாம் பார்க்க இருக்கும் நூல் யாருடையது? ஓவியர் மற்றும் கடலூர் மாநகர தமிழ் சங்கத்தின் துணைத் தலைவருமான சு மனோகரன் ஐயா அவர்கள் எழுதிய அறிவோம் அருங்காட்சியகம் என்ற நூலினை பற்றி தான் இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். நூல் ஆசிரியரை பற்றி கூற வேண்டும் என்றால், நூல் ஆசிரியர் கடலூர் அருங்காட்சியகத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற பின் தற்பொழுது ஓவிய ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். நூலின் அமைப்பு, நூலில் மொத்தம் அறுபது பக்கங்கள், நூலின் விலை எழுபத்தைந்து ரூபாய். நூல் ஆசிரியர் அருங்காட்சியகத்தில் தான் பணிபுரிந்த அனுபவ அறிவை நமக்கு நூலாக தொகுத்து வழங்கியுள்ளது மிகவும் பாராட்டுக்குரிய விஷயமாகும். குறைந்த பக்கங்களில் அருங்காட்சியகத்தை பற்றிய அரிய தகவல்களை நமக்கு கொடுத்திருப்பது நமக்கு நமக்கு கிடைத்த ஒரு நல்ல விஷயம் என்றே நாம் கூற வேண்டும். அருங்காட்சியகத்தின் வரலாறு அதனை பற்றி ஒரு தெளிவான விளக்கத்துடன் நூல் தொடங்குகிறது. பின்பு இந்திய கலைகளின் சிறப்பினை உலகிற்கு அறிமுகப்படுத்திய முன்னோடி ஆனந்த குமார சுவாமி ஐயா அவர்களை பற்றிய ஒரு சிறு குறிப்பு இதில் இடம்பெற்றுள்ளது. அருங்காட்சியகத்தில் முக்கியமான பணிகள் என்னென்ன? அதாவது அரிய பொருட்களை சேகரித்தல், பதிவு செய்தல், காட்சிப்படுத்துதல், கல்வி பணிகளில் செயல்படுத்துதல் போன்றவற்றை பற்றின எளிமையான விளக்கத்துடன் நூல் இருக்கிறது. அடுத்ததாக கரு அருங்காட்சியகத்தில் உள்ள பிரிவுகள் என்னென்ன, இந்தியாவில் உள்ள அருங்காட்சியகங்கள் என்னென்ன என்று சுருக்கமாக நமக்கு இந்தியாவில் உள்ள அருங்காட்சியகங்களை பற்றி அறிமுகப்படுத்துகிறார். தமிழகத்தின் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த கீழடி அருங்காட்சியகத்தை பற்றி ஒரு சிறப்பான கட்டுரை இந்த நூலில் இடம்பெற்றுள்ளது. தான் பணியாற்றிய கடலூர் மண், அந்த மண்ணின் சிறப்பை விளக்கும் வகையில் கடலூர் அரசு அருங்காட்சியகம் என்று ஒரு அத்தியாயம் கொடுத்துள்ளார். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் தமிழகத்தின் முதல் தலைநகரமான கடலூர், அங்கு அருங்காட்சியகத்தில் என்னென்ன இருக்கிறது என்று காட்சிப்படுத்தப்பட்டுள்ள முதுமக்கள் தாழி, சிற்பங்கள், நாணயங்கள் மற்றும் காகித பணங்கள் பற்றி குறிப்பிட்டுள்ளார். இந்த காகித பணங்கள் ரூபாய் நோட்டுகளில் அவர் ஒரு அரிய விஷயங்கள், சுவாரஸ்யமான விஷயத்தை குறிப்பிட்டுள்ளார். அது என்னவென்றால், இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு யார் யாருடைய படங்கள் ரூபாய் நோட்டில் இடம்பெற்றது என்றும், காந்தியடிகளின் படம் எந்த ஆண்டு முதல் இடம்பெற்றது என்றும், இப்பொழுது இருக்கும் சிரிக்கும் காந்தியின் படம் எந்த ஆண்டு இடம்பெற்றது என்றும் இந்த நூலில் குறிப்பிட்டுள்ளார். எழுதியது மட்டுமில்லாமல் தான் வரைந்த ஓவியங்களையும் இந்த நூலில் அவர் இணைத்துள்ளார். அருங்காட்சியகத்தின் பார்வை நேரம், விடுமுறை நாட்கள், அரசு அருங்காட்சியகத்தில் பணியிடங்கள் போன்றவற்றிய குறிப்புகளுடன் நூல் முடிவடைகிறது. அருங்காட்சியகத்தை பற்றிய வரலாறு, அதன் முக்கியத்துவம், அதனோட செயல்பாடுகள் என ஒரு முழுமையான தொகுப்பு நூலாக இந்த நூல் அமைந்துள்ளது. புத்தக வாசிப்பவர்கள், அருங்காட்சியகத்தை பற்றி அறிய வேண்டும் என்று நினைப்பவர்கள்.